இந்த போட்டோவில் இருக்கிறது யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த போட்டோ இப்போ சமூக வலைதளங்கள்ல பல நபர்களாலையும் பலவிதமான முறைகளில் பகிரப்பட்டு கொண்டு வருது. இது ஏன் பகிர்றாங்க, இது என்ன விஷயம், இதனுடைய கதை என்ன அப்படின்ற விஷயத்தை உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்ற ஒரு ஆசையோட இந்த கதையை நான் உங்களுக்கு கொண்டு வரேன். ஏன் எடுத்து கொண்டு வரேன்னு சொன்னா, இது சவால்களுக்கு முகம் கொடுக்கப்பட்ட ஒரு கதை, பல சோகங்கள் நிறைந்த கதை, பல குற்றச்சாட்டுகள் நிறைந்த கதை. அந்த குற்றச்சாட்டுக்கு மத்தியில, சோகங்களுக்கு மத்தியில, சவால்களுக்கு மத்தியில ஒரு உயரிய ஒரு இடத்தை பெற்ற ஒரு கதை. இது எல்லோருக்கும் படிப்பினையாக இருக்க வேண்டும். யார் யாரெல்லாம் குற்றஞ்சாட்டி இவங்களையெல்லாம் தாழ்த்து நினைத்தாங்களோ அவங்க எல்லாரும் வருந்த வேணும் அப்படின்றதுக்காக வேண்டிதான் இந்த வீடியோ எடுத்துக்கொண்டு வரேன். இது தமிழ் வாய்ஸ் நியூஸ். அனைவருக்கும் வணக்கம். தமிழ் வாய்ஸ் நியூஸ் ஊடாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த போட்டோவில் இருக்கிறது டாக்டர் ஷாஃபி அவர்களுடைய மூத்த மகளான ஜைனப் ஷிஹாப்தீன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மாணவி. இந்த மாணவியினுடைய சாதனையை நிச்சயமாக உங்களுக்கு சொல்லவே வேணும். என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, இந்த மாணவி ஏ லெவல்ல 3 ஏ எடுத்திருக்கிறாங்க. அதுவும் உயிரியல் பகுதியை தேர்ந்தெடுத்து அனுராதபுரம் மாவட்டத்தில் 12வது இடத்தை பெற்றிருக்கிறாங்க. இப்போ இது ஒரு பாரியதொரு வெற்றி அப்படின்னு சொல்லலாம். என்ன காரணம்னு சொன்னா, இந்த மாணவியினுடைய முன்னாள் ஆசிரியராக இருந்த, முதல் ஆரம்பத்தில் ஆசிரியராக இருந்த ஒரு ஆசிரியர் ஒரு கதையை சொல்றார். என்ன கதை தெரியுமா? இந்த மாணவி 3 ஏ எடுத்து அனுராதபுரம் மாவட்டத்தில் உயிரியல் பகுதியை தேர்வு செஞ்சு பாஸ் ஆகி டிஸ்ட்ரிக்ட்ல வந்து 12வது இடத்தை பெற்றிருக்கிறாங்க. இவங்க மெடிசின் போறதுக்கு தகுதியானவதான் அப்படின்ற விஷயத்தை இவர் வந்துட்டு முதலாவதாக சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறார். யார் தெரியுமா? இந்த ஜைனப் சிஹாப்தீனுடைய முன்னாள் ஆசிரியரான ஒரு ஆசிரியர் சொல்றார். இந்த ஆசிரியர் ஆரம்ப காலத்துல குருநாகல் மாவட்டத்துல மலியதேவ பாடசாலையில பணிபுரிஞ்சு கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்தில் டாக்டர் ஷாஃபி அவர்களுடைய மகளான ஜைனப் ஷிஹாப்தீன் 9ஆம் தரம் படிச்சு கொண்டிருந்திருக்காங்க. இந்த சந்தர்ப்பத்தில் தான் பல அரசியல்வாதிகள் பல நாடகங்களை தீட்டி டிராமா ஒன்றை உருவாக்கினாங்க. என்னன்னு சொன்னால், சிங்கள தாய்மார்களுடைய ஃபெலோப்பியன் நாடியை திருப்பி ஒரு அவங்கள வந்துட்டு என்ன செய்தது, ஒரு மலட்டுத்தனம் ஆக்கி குழந்தைகள் பெறவிடாம ஒரு ஆபரேஷன் செய்திருக்கிறாரு. இவர்கிட்ட போனதுக்கு பின்னால எங்களுக்கு கருத்தரிப்பு தடைப்பட்டிருக்குது, எங்களுக்கு குழந்தை கிடைக்காம இருக்குது அப்படின்ற குற்றச்சாட்டுகளை பல தாய்மார் வந்து சொல்லியிருந்தாங்க. இவர்களுக்கு தலைமைத்துவம் வாங்கி வந்தவங்க, வகித்து வந்தவங்க யார் தெரியுமா? உதயகம்மம் பிள்ளை. இப்ப எல்லா இடத்துலையும் இதுதான் ஃபைல், இதுதான் உண்மைன்னு சொல்லி பல மீடியா ஷோவை காட்டி கொண்டிருக்கிறார் உதயகம்மம் பிள்ளை. அந்த உதயகம்மம் பிள்ளை அவர்களும் விமல் வீரவங்சன் சொல்லக்கூடிய ஒரு அரசியல்வாதியும் ப்ரொஃபசர் சன்ன ஜெயசுமன அப்படின்னு சொல்லக்கூடியவங்க 3 பேரும் சேர்ந்து டாக்டர் ஷாஃபி அவர்கள் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை, இந்த மாதிரியான ஒரு ஆபரேஷன் இவர் செய்கிறாரு, இதனால பல தாய்மார்களுக்கு கருத்தரிப்பு தடைப்பட்டிருக்குது அப்படின்ற பேரை முன் வச்சதுக்கு பின்னால பல தாய்மார்களும் வந்து இவங்க சாட்சி சொன்னாங்க. அப்படி சாட்சி சொன்னதுக்கு பின்னால டாக்டர் ஷாஃபி அவர்களை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்குள்ள கொண்டு போயிட்டு போட்டாங்க, விசாரிச்சாங்க. இந்த விஷயம் தொடர்பாக உயிரியல் பாடத்தை படிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு ஆசிரியரான ஒரு பிரபலமான ஒரு சிங்கள ஆசிரியர், யூடியூப்ல அவருடைய சேனல் கூட இருக்குது, பல லட்சக்கணக்கான மக்கள் அவங்கள ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்க. அப்படியாப்பட்ட திஸ்ஸ ஜனநாயகன் சொல்லக்கூடிய ஆசிரியரும் படிப்பிக்கும் போது என்ன தெரியுமா சொன்னாரு? ஒன்றுமே செய்ய தேவையில்லை, அண்டுக்கண்டு முக்குத்தோடின, அதாவது குரடு கிரடு எதுவுமே பிடிக்கிறதுக்கு எதுவுமே தேவையில்லை, வெறும் அந்த இதை பிடிச்சி இப்படி ஒரு திருப்பு திருப்பினா போதும், ஒரு திருப்பு திருப்பினா போதும்,
මෙහෙම අල්ලලා පොඩ්ඩක් මෙහෙම කරකැවුවා නම් ඇති.
கருப்பெறதை தடை செய்யலாம் அப்படின்னு சொல்லி பயோ பாடத்துல மாணவர்களுக்கு படிப்பிச்சு அதை பப்ளிக்கா சொன்னாரு. ஷாஃபி அவர்கள் இந்த விஷயத்தான் செய்திருக்கார் அப்படின்னு சொல்லி மாணவர்களிடத்துல தப்பான கருத்தை கொண்டு போயிட்டு படிப்பிச்ச ஒருத்தர். அதற்கு பின்னால அவர் பிறகு மன்னிப்பு கேட்டிருந்தார். விளங்கிட்டா? மன்னிப்பு கேட்டிருந்தாலும் அவருக்கு குற்றம் சாட்டிய கூட்டத்தில் இவரும் ஒரு பங்குதாரர் அப்படின்றது நன்றாக நினைவு வைத்துக் கொள்ளணும். இதற்காக இவர் கவலைப்படணும், வருத்தப்படணும், வெட்கப்படணும்.
අපිත් අහු වෙනවා, මාත් අහු වෙලා තියෙනවා. හොඳම එක උදාහරණයක් කියන්න. අර වඳ සැත්කම් කතාව. ඒක සම්පූර්ණ බොරුවක්. එහෙම එකක් වෙලා නැහැ. දැන් තමයි මං දන්නේ. ඒක ක්‍රියේට් කරපු එකක් මොකක් සඳහාද? ඡන්දය සඳහා. ඩ්‍රාමා එකක් කෙලින්ම.
அப்போ பிறகு இவர் ஜெயிலுக்கு போனதுக்கு பின்னால இந்த விதமான எந்த விஷயமுமே நடக்கல அப்படின்னு சொல்லி இவர் முற்றுமுழுதாகவே ரிலீஸ் ஆகிட்டார். ரிலீஸ் ஆகினதுக்கு பின்னால அந்த ஏற்கனவே எங்களுடைய கருத்தரிப்பை தடை செஞ்சது இவர் தான் அப்படின்னு சொல்லி சாட்சி சொல்றதுக்கு வந்தாங்களே அந்த தாய்மார்கள், அவர்கள் கூட அழுத விஷயங்களை பேசியிருந்தாரு திஸ்ஸ ஜனநாயக சார் அவர்கள். சரி, அது அப்படி ஒரு பக்கம் இருக்கிற சந்தர்ப்பத்தில் இந்த உதய கம்மம்பிலவும் அதே மாதிரி இந்த விமல் வீரவங்ச, இந்த ப்ரொஃபசர் அவர்கள், இவங்க 3 பேரும் சேர்ந்து இந்த செய்த நாடகத்தால மலிய தேவையில 9ஆம் தரம் படித்திருந்த இந்த ஸைனப் சிஹாதீன் சொல்லக்கூடிய இந்த மாணவிக்கு ஒரு அவமானம். என்னுடைய தந்தை இப்படி செய்திருக்கிறார் அப்படின்ற மாதிரி பல மக்கள் பேசும்போது, மாணவர்கள் பேசும்போது என்ன நடக்கும்? அந்த பாடசாலையில் இருக்க முடியுமா? ஏன் இவன் வந்துட்டு மலட்டுத்தனமாக்கக்கூடிய ஒரு டாக்டர் மகள், கேவலமான ஒரு டாக்டர் மகள் அப்படி இப்படின்னு சொல்லி தேவைக்கில்லாத வார்த்தைகளை பேசும்போது மன உளைச்சலுக்கு உள்ளாகி அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, அந்த ஸ்கூலை விட்டே விலக வேண்டிய நிலைமை ஏற்பட்டுச்சு. விலகினத்துக்கு பின்னாலையும் பல இடங்களில் போயிட்டு படிக்கிறதுக்கு ட்ரை பண்ற சந்தர்ப்பத்தில் நிறைய பேர் அவங்களை ஏற்றுக்கொள்ளல. இருந்தாலும் ஒரு தனியார் துறையில் ஒரு படிக்கணுன்றதுக்காக வேண்டி போய் படித்து ஓ லெவல்லையும் வந்துட்டு என்ன செய்தாங்க, ஒரு பாஸ் ஆகி நல்ல ஒரு ரிசல்ட் ஒன்று எடுத்து அதுக்கு பிறகு ஏ லெவலுக்கு செலக்ட் ஆகி ஏ லெவல்லையும் உயிரியல் பகுதியை தேர்ந்தெடுத்து அந்த உயிரியல் பகுதியிலையும் 3 ஏ எடுத்து அந்த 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 ஏ லெவல்லையும் 3 ஏ எடுத்து அனுராதபுரம் மாவட்டத்திலேயே 12வது இடத்தை பெற்றுக்கொண்டிருக்காங்க அப்படின்னு சொன்னா இது மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படின்னு சொல்லலாம். எதற்காக நான் அரெஸ்ட் பண்ணப்பட்டேன் அப்படின்னு தெரியாமலேயே டாக்டர் ஷாஃபி அவர்கள் அந்த காலத்தில் இவங்க தான் கதை சொன்னாங்க. ஃபெலோப்பியன் நாடிய திருப்புற காரணத்தினால மலட்டுத்தன்மையாக்கலாம், அப்படி மலட்டுத்தன்மையாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு தவறான ஒரு குற்றச்சாட்டுகளை வச்சு அவரை அரெஸ்ட் பண்ணதுக்கு பின்னால அவருக்கே தெரியாது நான் இப்படி செய்தேனா அப்படின்றது தெரியாது. பிறகு இந்த விஷயங்கள் தொடர்பாக எல்லோரும் ஆராய்ச்சி செஞ்சு இதை பார்க்கும்போது இப்படி ஒரு விஷயமே இல்லை, இப்படி ஒன்று நடக்கவே இல்லை அப்படின்ற விஷயத்தை உறுதிப்படுத்தினதுக்கு பின்னால இவர் ரிலீஸ் ஆகினாரு. ரிலீஸ் ஆகி இருந்தாலும் அவங்களுக்கு அந்த டைம்ல ஏற்பட்ட களங்கத்தின் காரணமாக அவருக்கு ரோட்ல போக இயலாது, அந்த பிள்ளை கடைக்கு போக இயலுமா, அவங்களோட குடும்பத்தில் இருக்கிறவங்க ஒரு கடைக்கு போயிட்டு ஒரு பொருளை வாங்க இயலுமா, இல்லை ரோட்டால் நடந்து போகும்போது எத்தனை அவமானங்கள் எத்தனை கஷ்டங்கள் அவங்க தாங்கியிருப்பாங்க. அப்படியாப்பட்ட கஷ்டங்களுக்கு அவமானங்களுக்கெல்லாம் உட்படுத்தியவங்க தான் உதய கம்மம்பில அவர்களும் விமல் வீரவங்ச அவர்களும் அந்த ப்ரொஃபஸரும். இவங்க எல்லோரும் வெட்கப்படணும்,
අධික පැමිණිලි වල අති බහුතරයක් මව්වරු කියන්නේ සාෆි නැමැති වෛද්‍යවරයාගෙන් ශල්‍ය කර්මය කරගත්තට පස්සේ තමන්ට දරුවෝ හම්බුනේ නෑ කියලා නම් ඒකම ප්‍රමාණවත් මොහු අපරාධකාරයෙක් හැටියට හඳුනා ගන්න.
ඉල්ලා සිටිනවා. ඒත් එක්කම මේ වෙනකොට ශාෆි ශිහාබ්දීන්ගෙන් ප්‍රතිකාර ලබාගෙන ඔහුගෙන් ශල්‍ය කර්ම වලට ලක්වුණු මව්වරුන් කිහිප දෙනෙක්ම ඉදිරියට ඇවිල්ලා තින්නවා තමන් වන්දීකරණයට ලක් වෙලා තියෙනවා කියලා.
துன்பப்படணும். தன்னுடைய பிள்ளைக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருந்தா, தனக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருந்தா, தங்களுடைய பிள்ளைகள் இந்த மாதிரி கஷ்டப்படும் போது ஒரு பாடசாலையில் வெற்றி பெற்றிருப்பாங்களா, வீட்டுக்குள்ளே மூளைக்குள்ளே முடங்கி கிடந்திருப்பாங்க. அவங்க அதை பற்றி யோசிச்சு யோசிச்சு மென்டலாகி இருப்பாங்க. அது எல்லாம் தாண்டி இவ்வளவு கஷ்டங்கள் மனசுக்குள்ளே இருக்கும்போது, இவ்வளவு அவமானங்கள் எல்லாம் வச்சுட்டு இருக்கிற சந்தர்ப்பத்தில் இதெல்லாம் தாண்டி ஏ லெவலில் 3A எடுக்கிறதுக்கு எந்த அளவுக்கு ட்ரை பண்ணி அதுவும் ப்ரைவேட்டாக போய் படித்து கஷ்டப்பட்டு அந்த நிலைமைக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னால் இதை நாங்கள் பாராட்டியே ஆகணும், இதை நாங்கள் துதித்தே ஆக வேண்டும். நிச்சயமாக இதை நாங்கள் உயர்த்தி பேசத்தான் வேணும். சரியா? எத்தனையோ முஸ்லிம் இளைஞர்களுக்கு இது ஒரு பாடமாக இருக்க வேண்டும். தன்னுடைய தகப்பனுக்கு இப்படி கெட்ட பேர், அது அவரதை அந்த தவறை செய்யல, இருந்தாலும் அந்த காலத்தில் செய்ததாகத்தான் உறுதிப்படுத்தினாங்க. இது செய்துட்டார் அப்படின்னு சொல்லி ஒரே படியா இருந்தாங்க. இது அரசியலுக்காக வேண்டி அரசியல்வாதிகள் இந்த மாதிரி அரசியலாக்கி அவங்க லாபத்தை பெற்றுக்கொண்டாங்க. இருந்தாலும் இவர்கள் கஷ்டத்துக்கு மத்தியிலையும் இப்போ இந்த மாதிரியான ஒரு நிலைமைக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னா நிச்சயமாக ஒரு சல்யூட் உண்டு அவங்களுக்கு கட்டாயமாக கொடுத்தே ஆக வேண்டும். மக்களே, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கட்டாயமாக சொல்லுங்க. இந்த மாணவி இவ்வளவு சவால்களை முகம் கொடுத்து இந்த நிலைமைக்கு வந்திருக்காங்கன்னு சொன்னா அவங்களுக்கு நீங்க சொல்ற வார்த்தை என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை ஜெய்னப் ஷிஹாப்தீன் அவர்கள் பார்க்குறாங்களா இருந்தா அவங்க அதை பார்த்து சந்தோஷப்பட்டு கொள்ளட்டும். டாக்டர் ஷாஃபி அவர்கள் இந்த வீடியோ பார்க்குறாங்களா இருந்தா அவங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கிறதுக்காக வேண்டி அந்த டாக்டர் ஷாஃபி அவர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படின்றத கட்டாயமாக கமெண்ட் சொல்லுங்க. அவங்களும் அதை தெரிஞ்சு அதை பார்த்து படிச்சு கொள்ளணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்றேன். எனவே இந்த வீடியோ யார் யாருக்கெல்லாம் போய் சேரணுமோ அவங்களுக்கெல்லாம் போய் சேர்த்து விடுங்க. நிறைய பேர் இந்த உண்மைகள் இந்த பொய்கள் தெரியாமல் இருப்பாங்க. நிச்சயமாக அந்த பொய் அந்த உண்மைகள் நிச்சயமாக மக்களுக்கு தெரிஞ்சே ஆகணும். அதுக்காக வேண்டி இவர்கள் சொன்ன பொய்யை நான் சொன்னேன், இவர்கள் சொன்ன பொய்கள் இப்போது உண்மையாகி இருக்குது. இது அதாவது பொய்யாகவே ஆகி இருக்குது. அவர்கள் சொன்னதெல்லாம் பொய் என்று நிரூபிக்கப்பட்டிருக்குது. எனவே இந்த மாதிரியான நிலைமைக்கு இவர்களை மன உளைச்சலுக்கு உள்ளாக்கி இந்த நிலைமைக்கு ஆக்கின இவர்களுக்கு என்ன தண்டனை வழங்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்றத கட்டாயமா சொல்லுங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் இனிமேல் நடக்காமல் இருக்கணுமாக இருந்தா என்னென்ன செய்யணும்? அது மட்டும் இல்லாமல் எத்தனையோ தாய்மார்கள் சொல்லியிருந்தாங்க தானே, இவர் இப்படி செய்தது, இவர்கிட்ட போனதுக்கு பின்னால் தான் எங்களுக்கு கருத்தரிப்பு இல்லாமல் இருக்குது அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க தானே. அப்படியாப்பட்ட தாய்மார் இப்பொழுது உண்மையிலேயே மலடாகி இருப்பாங்களா என்னன்னு எனக்கு தெரியாது. யார் தவறு செய்தாலும், யார் என்ன என்ன பிழைகளை செய்திருந்தாலும், பொய்யான கருத்துக்களை பகிர்ந்திருந்தாலும், ஒரு மனிதனை கஷ்டப்படுத்தியிருந்தா, உண்மையிலே தவறு செய்யாம தவறு செய்தார் அப்படின்ற குற்றச்சாட்டுகள் செய்திருந்தா, இந்த இயற்கை அவர்களுக்கு சாட்சி சொல்லும். இந்த இயற்கை அவர்களுக்கு நிச்சயமாக தண்டனை கொடுக்கும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. எனவே இன்றைக்கு இந்த விஷயத்தை பேசணும்னு கொண்டு வந்ததுக்கான காரணம் என்னன்னு சொன்னா, சோசியல் மீடியாக்களில் இந்த போட்டோவை நான் 2-3 இடத்து கண்டேன். அதனால இந்த விஷயத்தை மக்களுக்கு சொல்லணும் அப்படின்றதுக்காக வேண்டி இந்த வீடியோ நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிறேன். எனவே உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கட்டாயமாக கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியுடன் மிக விரைவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இது உண்மையின் செய்தி, உங்கள் செய்தி, தமிழ் வாய்ஸ் நியூஸ்.